ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் the Immortal Vision the Secret of Liu Lang அப்படின்ற அனிமியோடைய எபிசோட் நம்பர் ஃபோரை தான் பார்க்க போகிறோம். போன எபிசோடில் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த எபிசோடுக்குள்ளே போகலாம். போன எபிசோடில் நம்ம ஹீரோக்கிட்ட இல்லாதது பொல்லாதது எல்லாத்தையும் பொய் பித்தலாட்டம் எல்லாத்தையும் போட்டு கலந்து நான் தான் கடவுள், உன்னை தேர்ந்தெடுத்துள்ளேன் அப்படின்னு சொல்லிட்டு சம்மதிக்க வைக்கணும். ஜூன்ற ஆளை சம்மதிக்க வைக்கணும். அவங்க முடித்தா இதுக்கு லெட்டரெல்லாம் கொடுக்கலாம், அவங்க தான் பொறுப்பில் இருக்காங்க அப்படின்ற மாதிரி அவங்கள சந்திக்கிறதுக்காக நம்ம ஹீரோ போயிருப்பான். அதே போல் ஓகேன்னு சொல்லிட்டு அங்கே போய் பார்த்தா யாருமே இருந்திருக்க மாட்டாங்க. அப்படியே போன எபிசோடை முடிக்கிறாங்க. அப்படியே இந்த எபிசோடு, அதாவது இந்த பகுதியை தொடங்க ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே ஆண் பார்த்துட்ருக்க பின்னாடி வந்து நம்ம ஹீரோவை கட்டி போட்டுடுறாங்க. நம்ம ஃபேரியோ, ஏய் எதுக்காக கட்டி போடுறீங்க, அவனை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறா. ஆனால் அங்கே வந்த ஜூவும் என்ன பண்ணுறான்னா அவன் மேலே கத்தியை வச்சு ஒழுங்காக சொல்லிடு, எதுக்காக உங்கள் சித்தியை பாய்சன் வச்சு கொலை பண்ண பார்த்த அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தில் கோடு போட ஆரம்பிக்கிறான். இவன் பயப்படாமல் இவன் என்ன சொல்கிறீங்க, நானா, நான் எதுவுமே பண்ணலையே, நீங்கள் சொல்கிறது ஒன்றும் புரியல, ஒழுங்காக கரெக்டாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ பயப்படாமல் தான் கேட்குறான். கேட்ட உடனே சொல்கிறாங்க, நீ தானே நைட்டு ஜேங்குக்கு சாப்பாடு ஏதோ கொடுத்த, ஆனால் அதை சாப்பிட்டதுக்கப்புறம் அவள் வயிறு ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு படுத்துக்கிட்டு இருக்கா, நீ தான் ஏதோ பண்ணிருக்க. அங்கே இம்ப்ரியல், அதாவது இம்ப்ரியலில் இருக்கக்கூடிய மருத்துவர்கள் எல்லாருமே எதுவும் சரிப்பட்டு வரலை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. என்னத்தை கலந்த, எந்த பாய்சனை கலந்த, ஒழுங்காக சொல்லிடு, இல்லைனா உன் கதையை நான் இங்கேயே முடிச்சிருவேன், பிரின்சஸ்ன்னு கூட பார்க்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி இந்த பக்கம் ஜூ பயங்கரமாக மிரட்டிகிட்டு இருக்க. இங்கே பாருங்கள், அந்த மாதிரியெல்லாம் நான் எதுவுமே பண்ணல, அப்படி இருந்தால் நான் எதை கொடுத்தேன் அப்படின்றத நீங்கள் கொடுங்க, நான் ஒன்றா சாப்பிட்டு காட்டுறேன் அப்படின்ட்டுருக்க. அங்கே ஏதோ ஒரு மருந்து பாட்டிலை தூக்கி போடுறா. இந்த மருந்து பாட்டிலையும் நீ தானே அவங்களுக்கு கொடுத்த, ஒழுங்காக சொல்லு அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோக்கிட்ட ஜூ கேட்டுக்கிட்டு இருக்கா. கேட்டுக்கிட்டு இருக்க ஆனால் ஹீரோ அதுக்கெல்லாம் பயப்படல, எதுவுமே பயப்படாமல் சரி நீங்கள் கொடுங்க, நான் ஒன்றா சாப்பிட்டு காட்டுறேன், அதுக்கப்புறமா நம்புவீங்களா, நான் சத்தனா என் சாவுக்கு நானே காரணம் அப்படின்றத நான் சொல்லிடுறேன் அப்படின்ற மாதிரி அவள் போட்டு பயங்கரமாக வந்து சாப்பிட்றாங்க. மொத்தத்தையும் சாப்பிட நம்ம ஃபேரியும் பயந்துடுறா. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஜேங்கு குத்துக்கல்லாட்டம் பின்னாடி வந்துட்டுருக்கா. என்ன அந்த பையனை மிரட்டிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, ஏய் உனக்கு ஒன்றும் ஆகலையா, நீ ஏதோ ம வயிறு கீறு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்த அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜேங்கை வந்து கேட்டுட்ருக்கு, ஜூவை கேட்டுட்ருக்க. பாருப்பா, அது ஒன்றும் இல்லைப்பா, அது பெப்பர்ப்பா, பெப்பர் உருண்டை, மீஸ் பெப்பர் உருண்டை கோல் பெப்பர் உருண்டை, அந்த மாதிரி நிறைய பெப்பர் உருண்டைங்கள்லாம் செஞ்சு வச்சுருந்தேன். அதை சாப்பிட்ட வச்சு கொஞ்சம் வயிறு எரிய ஆரம்பிச்சிச்சு. அதனால் ஒரு சக்கரை தண்ணி போட்டு குடிக்கலாம் அப்படின்னு போகிறதுக்குள்ளே இந்த பையனை ஏதோ பண்ணிவிட்டீங்களே அப்படின்ற மாதிரி சமாதானப்படுத்த, சரி எதுக்காக வந்த அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எதுவுமே நடக்காத மாதிரியே அவள் ஜூ கேட்குறா. என்னது எதுவுமே நடக்காத மாதிரி என்னத்துக்கு வந்தப்பா அப்படின்ற மாதிரி. அடி பாவி, இப்போ வரைக்கும் கட்டி வச்சு தோலை உரிக்காத குறையா கழுத்தில் கத்தியை வச்சு கோடை போட்டு வைக்க, அப்படியே இங்கே ஹீரோவோடைய அந்த காயத்தை பார்த்துட்டு, ஆஹா ஏன்சியன் ஏன்சியன் காலத்துடைய மருந்தே மருந்து தான், என்ன ஒரு மருந்து, இதை ஃபஸ்ட்டு அனலைசிஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லி கிட்ட போக நம்ம ஹீரோக்கு பயங்கரமாக வந்து அப்படியே தோணுது. சரி இல்லைங்க என்ன விஷயம் அப்படின்னு சொல்லு, ஏற்கனவே சொன்னது தான், நான் காலேஜில் சேரணும், அதுக்காக ஒரு ரெக்கமெண்டேஷன் லெட்ரு வேணும் அப்படின்னு சொல்ல, சரி இந்தா இந்த லெட்டரை உனக்காக நான் கொடுக்குறேன், நீ நல்லா எடுப்ப, தேர்வில் பாஸ் ஆவ அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த ஒரு முறை மட்டும்தான் கொடுப்பேன், உன்னை அலோவும் பண்ணுவேன், அதுக்கப்புறம் நீ ஃபெயில் ஆகிட்டினா நான் உன்னை அலோவ் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி இவர் ரெக்கமெண்டேஷன் லெட்டர் கொடுத்து, இதை டேங் அப்படின்ற ஒரு ஆள் இருப்பான் அவங்ககிட்ட கொடு அப்படின்றிருக்க. சரி இதை டேங் அப்படின்ற ஆள் இதெல்லாம் ஓகே வாங்கிட்டோம் காடஸ், அதே போல் இப்போ எங்கள் அப்பாவை நான் எப்படி சம்மதிக்க வைக்கிறது அப்படின்ற மாதிரி ஹீரோ கேட்க, சரி மற்ற விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்களை ஹீரோ சொல்கிறான். அதாவது இவங்கெல்லாம் யார் இத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு கேட்க, இந்த நாட்டை சுற்றி மொத்தம் ஏழு ராஜ்யங்கள் இருந்துச்சு. அந்த ஏழு ராஜ்யத்துக்குள்ளேயும் ஒரு ஒப்பந்தம் மாதிரி போட்டு எங்கள் ராஜ்யம் எல்லாருக்கும் கீழேயும் வரும், அதே போல் எல்லாத்துக்கும் நாங்கள் பொறுப்பு அப்படின்ற மாதிரி எங்கள் அப்பா எந்த ஒரு போருக்கும் வர விடாமல் ச அமைதி தூது அப்படின்ற மாதிரி ஒரு அக்ரிமெண்ட்டு போட்டாங்க. அந்த அமைதி தூது காரணமாக தான் அங்கே இருக்கக்கூடிய ஏழு ராஜ்யத்தில் இருக்கக்கூடிய பொண்ணுங்களை எங்கள் அப்பா கட்டிக்க வேண்டியதாகி போச்சு. அதில் ஒரு பொண்ணு தான் எங்கள் அம்மா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ நம்ம ஃபேரிக்கிட்ட சொல்லிகிட்டு இருக்க, ஃபேரி ஓ இந்த மாதிரி சிக்கலான ஒரு விஷயங்கள்லாம் இருக்கா, அதே போல் ஒரு சில ராணிகள் இருக்காங்க இல்லையா, ஸோ கட்டிட்டு வந்த பொண்ணுங்க, அதாவது எங்களுடைய சித்திங்க, அதில் ரெண்டு மூணு பேர் இறந்துட்டாங்க, எங்கள் அம்மாவும் இறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி ஹீரோ சொல்லிட்டு இருக்கா. இது என்ன மர்மமாக இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம ஃபேரி சொல்லிக்கிட்டே கேட்டுட்ருக்கா. சரி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் ஒரு ஐடியா சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியாவை சொல்ல, அப்படியே அங்கேருந்து கட் பண்ணி நம்ம ஹீரோ இருக்காங்க இல்லையா, அது வீட்டுக்கு பக்கத்தில் நம்ம ஜூ வந்து ஏதோ கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. அதாவது ஏதோ கொடுத்து அனுப்பிச்சிருக்கா, அதுக்குள்ளே லெட்ரு ஏதோ இருக்குது, கூடவே வந்து அதில் இதுவும் இருக்குது, அதாவது நல்ல ஒரு சாராயம் ஒயின் இருக்குதுன்னு வச்சுக்கலாம், ஓகேங்களா. ஒயின் வந்து குடிச்சிட்டு பார்த்துட்டு அப்படியே அந்த ஜூ கிட்ட தான் நம்ம ஜூவை வந்து கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்களே அந்த டூ இருக்கான் இல்லையா, நம்ம டூ கிட்ட தான் வந்து இவங்க தேடிட்டு இருக்க அந்த கல் இருக்குது, அதாவது அந்த காட் ஸ்டோன் இருக்குது. இது எல்லாத்தையும் அவங்க பார்க்கல, ஆனால் அவங்க இப்போ ஒயின் கொண்டு வந்தாங்க இல்லையா அந்த ஆளை மட்டும் பார்த்துட்ருக்காங்க. ஓகே பிளானெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ கிட்ட சொல்லிட்டு இருக்க, சரி நம்பலாமா, இதெல்லாம் ஒர்க் ஆகுமா, இதெல்லாம் பார்த்துட்டு எங்கள் அப்பா கிட்ட போய் அவர் சொல்லுவாரா அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் சொல்லிகிட்டு இருக்கான். யார்? ஹீரோ தனக்கு தானே அங்கே பேசிகிட்டு இருக்கான் அப்படின்னு தான் அங்கே இருக்கவங்க எல்லாம் நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் மேலே இருக்கிறது நம்ம ஃபேரின்னு யாருக்கு தெரியும்? அப்படியே இதை எடுத்துகிட்டு வந்து நைஸாக வாசனை பிடிச்சிட்டு வந்து குடிச்சிட்டு, ஆஹா என்ன ஒரு வாசனை, இந்த வாசனைக்காகவே அடிமைப்பா, இந்த வாசனை எங்கேயோ பழக்கப்பட்ட ஒயின் வாசனை மாதிரியே இருக்கே, இது அந்த ஜூ செய்கிற வா ஒயினாச்சே அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு அதை உள்ளே பார்த்தா ஏதோ ஒரு பேப்பர் இருக்குங்க. அதாவது கவிதை இருக்குது, அதாவது ஆர்டிக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா இங்கிலீஷில் போயம் அப்படின்ற மாதிரி ஒரு கவிதை இருக்குது. வானத்தை பொழிகிறது, பூமி விளைகிறது, ஆனால் இங்கோ பஞ்சங்கள் விரிச்சோடி காணப்படுகின்றன, இயற்கை கொஞ்சம் அழகில் நான் இங்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கவிதை வார்த்தைகள் இருக்குது. அதெல்லாம் படித்து பார்த்துட்டு இது யாருது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க, இதை ஃபஸ்ட்டு சொல்லி ஆகணும்னு பார்த்தா கீழே நம்ம ஹீரோவோடைய கையெழுத்து இருக்குங்க. அதை பார்த்துட்டு நம்ம கண்டிப்பாக இதை சொல்லி ஆகணும் அப்படின்ற மாதிரி போயிட்டுருக்காங்க. அப்படியே கட் பண்ணி இங்கே பார்த்தீங்கன்னா வகை வகையாக யாரோ சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இங்கே யாருடா சாப்பிட்டுட்ருக்கு அப்படின்னு பார்த்தா ஹீரோவோட அப்பா தான், அதாவது ராஜா தான் சாப்பிட்டுட்ருக்காரு. இங்கே டூ வந்து, இங்கே பாருங்க ராஜா, நான் ஒரு சில விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்கேன், அதே போல் ஒரு சி ஒருத்தரை திறமசாலியை கண்டுபிடிச்சிருக்கேன். இந்த திறமசாலியை நாம் எப்படியாவது வந்து காலேஜில் சேர்த்தே விடணும், போட்டியை வந்து நடத்தியே ஆகணும். இந்த போட்டியை நடத்தி அவர் மட்டும் வெற்றி பெற்றுட்டாரு அப்படின்னா அவர் இந்த நாட்டுக்காக ஏகப்பட்ட விஷயத்த செய்வார் அப்படின்ற மாதிரி இவன் டூ வந்து பேசிக்கிட்டு இருக்கான். எதுக்கு ராஜா? ஏன்னா இவன் மேலே கொஞ்சம் கருணை இருக்க போல், ஹீரோ மேலே கொஞ்சம் பாசம் இருக்க போல், இருந்தாலையும் இவன் ஒரு நல்ல திறமைசாலி, வெத்து வேட்டு, திறமையே இல்லை, இவன் அப்படி சோம்பேறி அப்படின்ற மாதிரி இப்போ ஒரு ரூமர்ஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் போக்கணும் அப்படின்ற மாதிரி இவன் விரும்புகிறான் போல். அதாவது ஹீரோக்கு நல்லது செய்கிற ஒரு ஆள் இவனும் ஒருத்தன் அப்படின்னு வச்சுக்கிங்களேன். அப்படியே வந்து படித்து காத்துட்டு இவனும் படித்து பார்த்து, ஏய் நல்லா தான்ப்பா இருக்குது இந்த கவிதை, ஆனால் கொஞ்சம் மிஸ்டேக் அங்கங்கே இதுவாக இருக்குது, யார் இதை பண்ணது அப்படின்றத, சரி இந்த போட்டிக்கு தயார் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ராஜா கட்டளட, சரி நம்ம இப்போ தேர்ட் பிரின்ஸுக்கிட்ட சொல்லிட்டு சொல்லிட்டோமா, தேர்ட் என்னது தேர்ட் பிரின்ஸுக்கிட்டியா, அவனா எழுதுனது இதை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவோட அப்பா ரொம்பவும் ஆச்சரியப்படுறான். சரி சரி போ, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சொல்லிவிடு போ அப்படின்ற மாதிரி நம்ம டூ கிட்ட வாக்கும் கொடுத்துட்றான். அப்படியே அங்கேருந்து கட் பண்ணான். இங்கே அவங்க கூட மந்திரி இருப்பான் இல்லைங்களா, அல்லக்கை, அதாவது பயாங், அவன் வந்து சொல்கிறான், இங்கே பாருங்க அரசி, தேர்ட் பிரின்ஸுக்கிட்ட இப்போ நடத்தியெல்லாம் சரியில்லை. அதே போல் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னே கோல்டு பிளேஸுக்கு போயிருக்காங்க, ஜூவை மீட் பண்ணிருக்காங்க, ஜாங்கை மீட் பண்ணிருக்காங்க, மூணு பேரும் ஒன்றா சேர்ந்து சாப்பிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஏதோ ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம தேர்ட் பிரின்ஸ் செஞ்சிட்ருக்காரு அப்படின்ற மாதிரி போட்டு கொடுத்துட்றாங்க. ஆனால் அதுக்கான ஆதாரம் தான் என்கிட்ட இல்லை.
அப்படின்ற மாதிரி ஜெயாங் சொல்லிகிட்ருக்க. அப்படியே இதெல்லாத்தையும் அவங்க அப்பா யோசிச்சுட்டு அப்படியே உன்னை வச்சு தான்டா மகனே நான் அந்த காரியத்தை செஞ்சு முடிக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க அப்பா ஏதோ ஒரு திட்டத்தை போடுறான். அதாவது இப்போயாவது கொஞ்சம் யூஸ் ஆகுறியே அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்கான். அப்படியே கட் பண்ணால் இங்கே ஜூக்கு ஏதோ ஒரு கனவு வருதுங்க. கனவு வந்து பதறி அடித்து வந்து இலை அப்படியே இந்த எபிசோடு முடிக்குது. அடுத்த எபிசோடில் என்ன நடக்குது அப்படின்றத அடுத்தடுத்த எபிசோடில் பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே நாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறது எப்படி இருக்குது, இல்லை ஏதாவது மாற்றிக்கணும் அப்படின்னாலையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிட்டு பிடிச்சதா லைக் அண்ட் ஷேர் பண்ணி மறக்காமல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பாய்.